வாங்க நண்பர்களே, ஊரை சுற்றலாம். ஊரை சுற்றி பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம். அங்கே குற்றாலத்தில் ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் தான். குளிக்கலாம், சாப்பிடலாம், குளிக்கலாம், சாப்பிடலாம். குற்றாலத்துக்கு போயிட்டு வந்தால் மன மகிழ்ச்சியோட இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை அழகு, அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். குற்றாலத்துக்கு மெயின் ஏரியாவுக்கு வந்துட்டோம். தண்ணி நல்லா ஆர்ப்பரித்து ஓடிக்கிட்டு இருக்கு. இறைவன் தந்த அழகு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். மெயின் அருவி இதுதான். எவ்வளோ தண்ணி நிறையா வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த தண்ணி இது. அவசியம் போய் பார்த்துட்டு மனமகிழ்வோடு வாங்க. மற்றொரு ஊர் சுற்றுலா நிகழ்ச்சியில் சந்திப்போம். Rishi T V and Rishi news. வணக்கம்.